බොහෝ රටවල දරුවන්ගේ ඔන්ලයින් ආරක්ෂාව ජාතික ප්‍රමුඛතාවයක් ලබා තිබෙනවා.
பல நாடுகளில் சிறுவர்களின் ஆன்லைன் பாதுகாப்புக்கு தேசிய முன்னுரிமை அளிக்கப்படுகிறது.
අපේ ප්‍රවේශයද මූලධර්ම තුනක් මත ඉදිරි යුතුයි.
எமது அணுகுமுறைகள் மூன்று கொள்கைகளை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும்.
පළමුව දරුවන්ගේ ආරක්ෂාව අත්‍යවශ්‍යයි.
முதலில் பிள்ளைகளின் பாதுகாப்பு மிகவும் முக்கியம்.
එය අප රජයේ ප්‍රථම මූලධර්මය.
அதுவே எமது அரசாங்கத்தின் முதலாவது கொள்கை பிரகடனம்.
දෙවනුව අපි ක්‍රියා කරන්නේ සාධක සහ පර්යේෂණ මත වීම ඉතාමත් අවශ්‍යයි.
இரண்டாவதாக ஆதாரங்கள் மற்றும் ஆராய்ச்சியின் அடிப்படையிலான செயற்பாடுகள் அவசியம். நாம் ஒருபோதும் தலைப்புகளுக்கு பின்னால் செல்வதில்லை.
සියත ශීර්ෂ පාඨ මත හඹා යාම කිසිවිටකත් කරන්නේ නැහැ.
மூன்றாவதாக தேவையற்ற கண்காணிப்பை நீக்குவதன் மூலம் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டு செயற்படுகின்றோம்.
තෙවනුව අයිතිවාසිකම් සහ පෞද්ගලික ආරක්ෂාව ආරක්ෂා කරමින් අනවශ්‍ය සෙන්සර් කිරීමක් හෝ අධික නිරීක්ෂණ නැති කිරීම අපේ අරමුණ වෙනවා.
பாதுகாப்பு, உரிமைகள் மற்றும் புதுமை ஆகிய மூன்று அம்சங்களையும் சமநிலைப்படுத்துவதே எமது அடிப்படை குறிக்கோளாகும்.
ආරක්ෂාව, අයිතිවාසිකම් සහ නවෝත්පාදන යන අංශ තුනම සමබරව තබා ගැනීම අපේ මූලික අරමුණ.
உலகிலுள்ள பல நாடுகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து வருகின்றன.
ලෝකේ පුරා බොහෝ රටවල් මේ සම්බන්ධයෙන් ක්‍රියාමාර්ග ගනිමින් ඉන්නවා.
அந்த அனுபவங்களை கவனமாக ஆராய்ந்து அவற்றை எமக்கு ஏற்றவாறு மாற்றியமைத்து எமது பிள்ளைகளை பாதுகாப்பதற்கான திட்டத்தை வகுப்பது காலத்தின் தேவையாகும்.
අපත් ඒ අත්දැකීම් හොඳින් අධ්‍යයනය කර අපට ගැලපෙන ලෙස සකස් කරගෙන අපගේ ළමා පරපුර ආරක්ෂා කර ගැනීම වැඩපිළිවෙලක් සැකසීම කාලීන අවශ්‍යතාවයක් වෙලා තිබෙනවා.
முதற்கட்டமாக கல்வி அமைச்சு சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சுடன் கலந்துரையாடி சிறுவர்கள் மீதான சமூக ஊடகங்களின் விளைவுகள் தொடர்பில் தேசிய மதிப்பீடு மற்றும் கொள்கை மதிப்பாய்வை ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளோம்.
මේ පළමු පියවර ලෙස අධ්‍යාපන අමාත්‍යාංශයත් කාන්තා හා ළමා කටයුතු අමාත්‍යාංශයත් සමග සාකච්ඡා කර සමාජ මාධ්‍ය දරුවන් වෙත ඇති කරන බලපෑම පිළිබඳ ජාතික ඇගයීමක් සහ ප්‍රතිපත්ති සමාලෝචනයක් ආරම්භ කිරීමට අපි බලාපොරොත්තු වෙනවා.
இதனூடாக எமது பிள்ளைகளின் தொழில்நுட்பத்தை அதிகம் பயன்படுத்தும் சூழலை உருவாக்க முடியும்.
මේ හරහා අපගේ ළමා පරපුරට තාක්ෂණය උපරිම ලෙස සුරක්ෂිතව යොදා ගන්න පුළුවන් පරිසරයක් ඇති කිරීමට අපට හැකි වේවි.
அதேபோன்று அவர்கள் பாதுகாப்பாகவும் இருக்க முடியும்.
உலகின் பல நாடுகள் சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த பல்வேறு சட்டங்களை விதித்துள்ளன. ஆஸ்திரேலியா 2016 ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் சட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் யுட்டா பிராந்தியத்தில் 2023ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்திய சமூக ஊடக விதிமுறைகளின் மூலம் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. பிரான்ஸ், ஸ்பெயின், பிரித்தானியா மற்றும் தென்கொரியாவிலும் சிறுவர்கள் இணையத்தை பயன்படுத்துவது தொடர்பான சட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன.